இந்த ரயில் பாருங்க சுத்த போ இந்த ஊருக்கு வந்து பாஸ்கரே போது ஸ்டேஷனுக்கு வந்து உங்களை கூட்டிட்டு வரணும்னு நினைச்சுட்டு இருந்தான் அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க எங்க பாஸ்கரே பந்து விளையாட போயிருக்கான் இருக்கு <laughs> <laughs>

எந்த வீட்டுக்கு வேலைக்கு வந்தவ அத பள்ளிக்கூடத்துல இருந்தவடா சரி சரி பாஸ்கரே என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு குழந்தைகளை பள்ளிக்கூடத்துல படிக்க வைக்கிறது தான் நல்லது இப்படிதான் மோகன் ரங்க இருக்கான அந்த வீட்டுக்கு சமயக்காரியா ஓட்டி வந்தா அப்புறம் அந்த வீட்டு யஜமானியாவே ஆயிட்டான் ஜாகிரத பர்வதான் உனக்கு இந்த தான் தெரியுமா என்னடா பள்ளியாள உலகநாதன் ஒருத்தன் அவன் இதே மாதிரி தான் ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணு வந்தாங்க அது வரைக்கும் ஓஹோ இருந்த உலகநாத இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரே மாசத்துல ஓட்டாண்டி ஆயி ஓட்ட கையில எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அம்மா ஒரு கவலம் சோறு போடுங்க அம்மா ஒரு கவலம் சோறு போடுங்க பிச்சை எடுத்தானே அம்மா அவங்க ரூம் ரெடி சார் வாங்கம்மா போல தம்பி அவங்களை எல்லாம் ரொம்ப போக சொல்லிட்டு

ரெண்டு பட்டி வந்தாச்சே உன்ன நீ எடுத்துக்கோ கேய் குடுனே நீ எடுத்துக்கோ பறப்புடு ரொம்ப அம்மான் படுத்திட்டீங்க அம்மா இرمே இந்த வீட்ல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது வாம்மா போலாம் ஏ ஒண்ணுக்கு வந்திருக்கே ரோஷம் உனக்கு இன்னு வரலியா பறப்புடு சீ பா அம்மா பரமதா வந்தீ டிக்கெட் எடு கேக்கடவே டிக்கெட்லாம் ஹண்டில போறா பாடி வெளிய எறிஞ்சி உனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் உனக்கு தேக் கிளாஸ் பாஸ்கரை பத்தின கவலையெல்லாம் மறைஞ்சு நாளைக்கு உங்க ரெண்டு பேரை மணமக்களா பாக்க போறேங்கிறது நினைச்சு பாக்கும்போது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா சுமார் எவ்வளவுமா இருக்கும் கல்யாண படம் வாங்க போனவங்க ஏண்டா இவ்வளவு நேரம் அது வந்து நானூறு நேரம் நீ எழுநூறு ரூபாய்க்கு புறம் சொன்னேன் எந்த புடவையை கேட்டாலும் ஒண்ணு அறுநூத்தி தொண்ணூறு ரூபான்றான் இல்லன்னா எழுநூத்தி பத்து ரூபான்றான் அப்பா எழுநூத்தி பத்து ரொம்ப ஜாஸ்தி எழுநூறுக்கு வேணும் சொன்னா முந்தாளியை கத்திரிச்சுக்க வேண்டாம் என்ன என்ன பண்ண சொல்றேன் ஆமா நீங்க சொன்னபடியே வாங்கி தரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு எழுநூறு ரூபாய் நல்லா இருக்க நல்லா இருக்கமா அம்மா குடி சீக்கிரத்துல இன்னொரு கல்யாண கூட வாங்க வேண்டியதா இருக்கும் கீதா நீயே சொல்லு அந்த புடவையை தட்டில வைம்மா உன் கையாலேயே எடுத்து மாலத்துக்கிட்ட தேங்க <laughs>